வணக்கம் அக்கா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்னடா வந்து உங்களோட கஷ்டத்தை தெரிவிச்சுக்கிட்டு நான் நேரடியாக வந்தாக்க எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆம். ஆமா.
உதவியை எப்படியாச்சும் உங்களுக்கு தரணும்னு தான் என்னோட மெயின் நோக்கம்.
ஆமா. ஆமா.
உதவியை எப்படியாச்சும் சீக்கிரம் தரணும்னு தான் நான் உடனே வந்தேன்.
ஆமா.
சரி, ஓகே. உங்களோட கஷ்டங்கள் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அந்த விஷயத்தை வந்து நேரடியாக வந்து இதுல வந்து சொல்லுங்க.
ஆமா ஆமா.
சொல்லுங்க உங்களோட இதுகளை.
எனக்கு எனக்கு தம்பி பெற்றோர் இல்லை, இருவரும் இல்லை.
ஆ. ஆமா.
நானும் திருமணம் செய்யல.
செய்யல.
திருமணம் செய்யாத இன்னும் ஒரு அண்ணா அறுபத்தி எட்டு வயசு.
ஆமா.
அவற்றை உழைப்புல தான் எங்களோட சீவனம் நடக்குது.
ஆமா.
அவர் வந்து ஒரு கடையில வேலை செய்கிறார்.
ஆமா.
இடுப்பு எலும்பு பாதிக்கப்பட்டவங்க நடந்து தான் தெரியுவார்.
ம்.
சைக்கிள் ஒன்றும் ஓட மாட்டார்.
ம்.
எங்களுக்கு காணி வீடு இல்லை. சொந்தக்காராக்கள் வீட்டில வாடகைக்கு இருக்கிறோம். அண்ணாண்ட உழைப்புல சாப்பிட்டு கொண்டு அதில் தான் நாங்களும் அந்த வீட்டு வாடகையும் கட்டி கொண்டு வாழ்கிறோம்.
ம்.
எனக்கு வந்து இப்போ இன்னும் ஒரு அண்ணா கல்யாணம் செய்து கைதடியில இருக்கிறார்.
ஆமா.
அவருடைய மனைவியின் காணியில இடம் இருக்கு. அதுல ஒரு சின்ன ஒரு வீடு கட்டித்தர சொல்லி நான் கேட்கிறேன்.
இதுக்கு முதல் யாரும் வந்து உங்களுக்கு உதவி செய்யணும்னு முன் வந்தாங்களா? இப்படி செய்யல.
யாருமே செய்ய இல்லை. டிஎஸ் ஆஃபீஸ்லாம் கேட்டாங்க, காணி இருந்தா தாங்கள் வீட்டு திட்டம் தாரணும்னு சொல்லினாங்க.
ஆமா.
எனக்கு உண்மையா எங்கேயுமே எங்களுக்கு காணி இல்லை இலங்கையில.
காணில இலங்கையில. ஓகே.
அது ஒரு பிரச்சனை. எனக்கு இப்போ இந்த உதவியை செய்த நீங்களா சந்தோஷமா இருக்கேன்னா எனக்கு வருங்கால பாதுகாப்பு கருதி என்னுடைய அண்ணா இனி எவ்வளவு காலம் இருக்க போறாரோ தெரியல.
பாதுகாப்பு
வேற அந்த அண்ணாவோட தான் நான் இனி இருக்க வேண்டிய நிலை வரும். இப்போ நெடுகலும் நாங்கள் பதினாலு வருடம் இந்த காணியில இருந்துட்டோம். நெடுகலும் இருக்க இயலாது, மனசாட்சி ஒன்று இருக்குத்தானே.
ஆமா ஆமா உண்மைதான்.
அப்ப நான் நான் ஒரு பொம்பளை பிள்ளை திருமணம் செய்யல. அண்ணாவையோட போய் இருக்கிற ஒரு நிலப்பாட்டுல இந்த உதவியை உங்களோட தாயக உறவுகள்கிட்ட நான் கேட்குறேன்.
கேக்குறீங்கண்ணா. நீங்க என்னமன்னு சொல்லியிருந்தீங்க அக்கா. நான் முதல் வந்து நம்ம இனத்துக்காக நீங்க பாடுபட்டது அந்த விஷயத்தை ஒருக்கா நேரடியா சொல்லிடுங்க.
ஆமா. ஆ ஆ
நம்ம இனத்துக்காக நீங்க வந்து எப்படி போராடிய அந்த விஷயத்தை வந்து இதுல வந்து உண்மை சில உண்மைகளை வந்து நேரடியா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
ம் ஆ இப்படித்தான் மக்களுக்காக நாங்கள் இனத்துக்காக போராடினாங்கள்.
ஆமா.
எங்களை இன்றைக்கு யாருமே கண்டு கொள்ளவில்லை.
கண்டோல இல்லை.
இன்றைக்கு நான் இதுல இருந்த சில பேருக்கு தெரியாது.
நீங்க ஆமாக்கா, நீங்க எத்தனாம் ஆண்டு நம்ம இயக்கத்தோட நம்ம இனத்துக்காக போராடிய எத்தனாம் ஆண்டு?
தொண்ணூற்றி அஞ்சு போய் இணை இணைஞ்ச நான் இடம்பெயர்வோட இருந்து அஞ்சு வருட காலமா இணைந்து இருந்தேன்.
ஆஹ் இணைஞ்ச நீங்க
நான் சேவை செய்தேன். நான் அப்புறம் அம்மாவுக்கு ஒரு வருத்த பிரச்சனையால நான் விலகி அந்த நேரமே வந்து வீட்டோட இருந்து இருக்கிறேன்.
ஆமா. உலை வந்துட்டீங்க. நீங்க எந்த படையணியில வந்து நம்ம இனத்துக்காக போராடினீங்க?
மால மாலதி அக்காண்ட படையணியில இருந்தேன் நான்.
மாலதி அக்கான்ற படையணியில இருந்தீங்க.
படையணியில. ம்.
ஓகே. இப்ப கடைசி உங்களோட கடைசியா வந்து நீங்க போராடி அந்த இடம் ஞாபகம் இருக்கா? எந்த இடத்துல போராடினீங்க?
ஓ கிளிநொச்சி கிளிநொச்சி. ஆ ஆ
கிளிநொச்சியில போராடினீங்க. அதுல எத்தனை வருஷமா கிளிநொச்சியில நம்ம மக்களுக்காக போராடினீங்க?
அந்த இடம்பெயர்வோட இருக்கா தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறு அப்படியோ ஆ போராடினாங்க.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஆறுல இடம்பெயரோட போரா போராடினீங்க நம்ம மக்களுக்காக.
ஆ ஆ ஆமாம்.
ஆனா போராடிய வீரர்களுக்கு நம்ம நம்மளுக்காக போராடியவங்களுக்கான உதவி இன்னும் கிடைக்கல.
கிடைக்கல.
ஏன்னா
யாருமே இப்படி எத்தனையோ பேர் இருக்கணும். என் ஃப்ரெண்ட் எல்லாமே என்னில இருக்கணும், கிடைக்கலன்னு சொல்றது எத்தனையோ பேர் யாருமே கவனிக்கிற இல்லை. அவைய திரும்பி பார்க்குற இல்லை.
நம்ம மக்களுக்காக நம்ம இனத்துக்காக பாக்குறாங்க.
நான் திரும்பி பார்த்தா ஒரு ஏளனமா பார்க்குறது. அதுவும் பெண் பிள்ளைகளை ஏளனமா பார்க்குறது. இவ்வளோ இருக்க எல்லாத்துல இயக்கத்துக்கு ஓடினால் அப்படி ஒரு பிரச்சனை உண்டு.
ம். அப்படி ஒரு நம்ம நம்ம இனத்துக்காக போராடி கடைசியில அதுலயே ஒரு கெட்ட பேர் ஒன்று வருது.
ஓ ஓ கெட்ட கெட்ட பேர் ஒன்று வருகிறது. இந்த இந்த வரைக்கும் நானும் திருமணம் செய்யாம இந்த ஒரு அண்ணாவை பாது அப்பா அம்மா இருந்துட்டீங்கன்னா அவைய பராமரிச்சு இப்போ ஒரு அண்ணா அவரே அது துப்புரவுங்க நடந்து போய் வேலை விட்டு வருவார்.
அப்படியே இருக்கிறீங்க.
காலெல்லாம் வீங்கி இருக்கும். ஆயில் வேத்துல ஒன்று எடுத்து பூசி கொண்டு தான் இருக்கிறேன். அவர் கொண்டு வர ரெண்டாயிரத்துல தான் நான் சமாளிக்கிறேன். ஓ எனக்கும் கொஞ்சம் முட்டு இழுப்பு இருக்கு.
சமாளிக்கிறீங்க. ஆமா,
ஆனபடியா ஒரு தொழிலுக்கு போக இயலாத நிலையில ஆடுகளை வளர்த்து கொண்டு வீட்டோட இருக்கிறேன். எனக்கு ஒரு காணியில ஒரு சின்ன வீடு கட்டி தந்தேன். எனக்கு பெரிய வீடா நான் கேட்கல, சாமியாரை கிச்சன் வந்து கேட்கல. அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ரூமா கட்டி தந்தா நான் ஒரு கொட்டிலோ என்ன போட்டு அவையோட பாதுகாப்பா நான் இருப்பேன்ன்றதை.
அண்ணாக்கு பக்கத்துல உங்களோட அண்ணன் வீட்டு பக்கத்துல ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருக்கு.
எனக்கு ஆ, இருக்கு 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 இடம் இருக்கு.
இடம் இருக்கா? அதுல வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோட்டலா இருக்கிறதுக்கு போட்டு தருவணும்.
கொட்டிலா போட்டு போட்டு தந்தேன்.
ஏன்னா என்னோட உறவுகளே உண்மையா பாருங்க, நம்ம இனத்துக்காக போராடி, உங்களுக்கு தெரியும் நம்ம இனத்துக்காகன்னு சொன்னா நம்மளுக்காக போராடியவங்க இப்ப பாருங்க நடுத்தெருவுல நிக்கிற மாதிரி இடம் கூட இல்லாம, அவங்களுக்கு ஒரு வீடு இடம் கூட இல்லாம இப்ப நடு ரோட்டுல நிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. நீங்க வந்து நம்ம இனத்துக்காக ஒவ்வொரு நேசிச்சீங்கன்னா பாருங்க, நம்ம இனத்துக்காக போராடி இந்த அக்கா இப்ப அக்கா நிலைமை என்ன இருக்கு? அவங்களை உதவி செய்ய யாரும் முன் பாருங்களா? ஆஹ் எவ்வளவு வந்து எப்படி எப்படி சொல்ற, எவ்வளோத்த நாம் வந்து நம்ம இனம் அந்த நேரம் வரும்போது சொல்ல போனா கார்த்திகை இருபத்தேழு அந்த நாளை வந்து பெருசா அனுஷ்டிக்கிறோம். ஆனா நம்ம இனத்துக்காக போராடிய போ ஒவ்வொரு வீரங் வீரர்களையும் வந்து நாங்க வந்து இப்படி ரோட்டுலயோ இப்படி அவங்களுக்கான உதவி கிடைக்காம இருக்கிற எந்த வகையில நியாயம்? ம் சொல்லுங்க, எந்த வகையில நியாயம்? என்னோட உறவுகளை நம்ம நம்மளுக்காக போராடிய இந்த அக்காவுக்கு எப்படியாச்சும் அவங்க கேட்கிற மாதிரி ஒரு சின்னனா இருக்கிறக்கு ஒரு ஹோட்டல் ஒன்று போட்டு தந்தா பெரிய ஒரு சந்தோஷம். அதைத்தான் நானும் கேட்கிறேன். அது நம்ம இனத்துக்காக போராடினது நான் அதை மதிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்மளுக்காக போராடினவங்கன்ட்டு மனசுல வச்சு கொள்ளுங்க, சரியா? அவங்க கடை இப்ப இருக்கிற நிலைமை பாருங்க, எப்படி இருக்கிறாங்க. இப்படி ஒரு உதவி கேட்டு வரணுமா? நம்ம இனத்துக்காகவே தன்னோட தியாகம் பண்ணின இந்த அக்கா வாழ்க்கைக்காக இப்படி ஒரு நிலைக்கு வரணுமா? உதவி நான் உதவி செய்யற நோக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இனத்துக்காக போராடிய ஒவ்வொருவரும் இப்ப எத்தனை பேரும் நீங்களும் பார்த்திருப்பீங்க, இப்ப நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, நிறைய பேருக்கு உதவி இல்லாம ரோட்ல கூட இருக்கிறாங்க.
ஓ ரோட்ல இருக்கு நம்ம. ஆமா.
ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பேரை நீங்க அப்படி இதன் இருப்பீங்க, ரோட்ல கூட பார்த்திருப்பீங்க, அவங்களுக்கான உதவி கிடைக்காம இருப்பீங்க. எத்தனை பேரை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்களேன்.
ம். ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருக்கணும் என்னுடைய வயதுக்காரர்.
பையனை உங்களோட வயசுக்காக உங்க இயக்கத்தோட இருந்தவங்க கடைசியில வந்து ரோட்டுல இருக்கிறாங்க.
ம் ஆ இருந்தோமோ
ஏன்னா ஆனா என்னோட உறவுகள் நம்ம இனம் ஈழம் நல்லா இருக்கணும்னு நினைச்சுக்கொண்டா முதல் ஈழத்தோட ஈழத்துல இருக்கிறவங்களை வந்து சரியா பார்த்துக்கொள்ளணும்.
இருக்கிறோம்.
அவங்களுக்கான உதவிகள் வந்து இப்ப எல்லா நேரமும் எல்லாம் சரியா கிடைக்காது. அது நீங்க ஒவ்வொரு வந்து முன் வந்து இந்த அக்காவுக்கு உதவி செய்யணும். என்னன்னா நம்ம இனத்துக்காக போராடிய இவங்களை வந்து நான் மதிக்கிறேன், ஒரு தெய்வமா மதிக்கிறேன். அதே மாதிரி என்னோட உறவுகளை இவங்களை கூடிய சீக்கிரம் நீங்க உதவி தாங்க. உதவி தந்தா அவங்க ஆசைப்படுற மாதிரி சின்னனா அவங்களோட அண்ணன் வீட்டு பக்கத்தை சின்னதா ஒரு கொட்டில் போட்டு தந்தாலும் அவங்க சந்தோஷமா வாழ்க்கை ஃபுல்லா அண்ணா அண்ணன் வீட்டு பக்கத்துல அண்ணா ஒரு பா பாதுகாவலன் மாதிரி அண்ணாவோட இருப்பாங்க. தயவு செய்து இந்த உறவுகளை இதுக்காக உதவி செய்ய முன் பாருங்க. சரியாக்கா?
ஓ, நல்லது.
ஓகே, இவங்க உதவி செய்து அடுத்த நாள் வந்து நான் அந்த சின்ன கொட்டில் போடுறதுக்கு உங்களுக்கான ஏற்பாடை வந்து நான் செய்து தருவேன்.
ம்.
இந்த வீடியோ அப்படியே போடுறேன். சரியா?
ஓ ஓம் தம்பி, ஓம்.
சரியா?
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, நன்றி.